Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம ஆள் தெரியாமல் வம்பிழுத்து மோதிக்கிட்ட சில விலங்குகளோட வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் காட்டில் யானைகள் கூட்டமாக நடந்து வந்துட்டு இருக்கு. இதை வேடிக்கை பார்க்கறதுக்காக இத்தனை காட்டு நாய்கள் வரிசையில் வந்து நிற்கிது. ஒரு யானை வந்தாலே அப்படி இருக்கும், இத்தனை யானைகள் வந்தால் சொல்லவா வேணும். ஒரு குரல் கொடுக்கவும் காட்டு நாய்கள் எல்லாம் வழி விட்டு இடத்த காலி பண்ணி ஓடி இருக்கு. இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு முயற்சி பண்ண ஒரு கரடியை தான் பார்க்குறோம். ஆனால் அந்த வீட்டுக்கு பெரிய காவலாங்க உட்கார்ந்து இருக்கிறது ஒரு பூனை. பூனை இவ்வளோ பெரிய உருவத்தை பார்த்ததுக்கு அப்புறம் கூட ஒரு இன்ச்சு கூட நகரவே இல்லை. அதே இடத்துல உட்கார்ந்து கத்திக்கிட்டே இருந்திருக்கு. பெரிய ஆளா இருப்பான் போலயே, நம்மளை பார்த்து பயப்படவே இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு கரடி தான் இடத்த காலி பண்ணிருக்கு. அடுத்ததான் இங்க ரோட்ல ரெண்டு மாடுகள் நின்றுட்டு இருந்தது. திடீர்னு ஒரு மாடு இன்னொரு மாடை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. துரத்தின வேகத்துல எங்க ஓடுறதுன்னு தெரியாம கடைசியில இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கு. உள்ள இருந்தவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, திடீர்னு இப்படி ரெண்டு மாடுகள் உள்ள வந்து நிக்கும்னு. பொருள் எல்லாம் அங்கங்க செதறி போச்சு. வந்த மாடு இந்த இடம் சண்டை போடுறதுக்கு சரியில்லை அப்படின்னு வெளியே போயிடுச்சு. உள்ள வந்ததும் ரூமுக்குள்ள மாட்டிடக்கூடாதுன்னு திரும்ப ரோட்டை பார்த்து நடக்க ஆரம்பிச்சது. ஆனாலும் இது ஒரு எதிர்பாராத சம்பவம் தான். திடீர்னு இப்படி எங்க இருந்தா அது என்ட்ரி கொடுக்கணும்னு யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல குதிரையெல்லாம் வேக வேகமா ஓடுது. என்னவா இருக்கும் அப்படின்னு பின்னாடி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. ஒரு பெரிய கிரிஸ்லி பியர் வேகமா இத்தனை குதிரைகளை சேர்ந்து துரத்திட்டு வந்திருக்கு. அடுத்ததான் இங்க ரொம்ப ஆச்சரியமான கொமடோ டிராகனோட சண்டையை தான் பாக்குறோம். ரெண்டு கொமடோ டிராகன் சந்திச்சுக்கிட்டா இந்த மாதிரி சண்டையெல்லாம் சகஜம்தான். முதலிகள் மாதிரியே இருக்கிற இந்த பல்லி ரெண்டு கால்களால எந்திரிச்சு நிக்கிற அளவுக்கு பலம் கொண்டது. இது பார்க்கும்போதே தெரியுது இது ரொம்ப பழைய காலத்துல இருந்து உலகத்துல வாழ்ந்துட்டு வர ஒரு உயிரினம். அடுத்ததான் இங்க ஒரு முதலை இன்னொரு முதலை கிட்ட திடீர்னு வம்பிழுக்கிறத தான் பாக்குறோம். முதல்ல கடி முதல்ல பிடியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ரெண்டு முதலைகள் சேர்ந்தா விடாப்பிடியா இருக்கும் போல. நீயா நானான்னு உருண்டு புரண்டு கடைசியில ரெண்டுமே ஆத்துக்குள்ள போய் சேர்ந்தது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஒரு யானை குட்டி நடந்து போயிட்டே இருக்குது. பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ணி வர மாதிரியே தெரிஞ்சுது. யாரா இருக்கும் திரும்பி பார்த்தா பதுங்கி இருந்தது ஒரு புலி. புலியால இவ்வளோ பெரிய யானையை வேட்டையாட முடியாது. யானைக்கு அதோட பெரிய பலமே அதோட உருவமும் தும்பிக்கையும் தான். எங்க இந்த வீடியோல தெரியாதனமா இன்னொரு நீர் யானை கிட்ட வம்புக்கு வந்த ஒரு நீர் யானையை தான் பாக்குறோம். ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போதே பாதியில ஒரு நீர் யானை இந்த சண்டையும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு இடத்த காலி பண்ணி ஓட ஆரம்பிச்சிருக்கு. ஆனா எங்க போனாலும் விடவே மாட்டேன்னு இதுவும் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகுது. அடுத்ததான் இங்க மாடுகிட்டயே சண்டைக்கு ரெடியாகி வர ஒரு டாக் தான் பாக்குறோம். மாடு இதை கார் ரிவர்ஸ்ல எடுக்கிற மாதிரி ரிவர்ஸ்ல போய்கிட்டே இருக்குது. இவ்வளவு தூரம் போனதுக்கு அப்புறம் கூட இந்த நாய் இன்னும் அதை விடுற மாதிரி தெரியல. எவ்வளவு தூரம் தான் போக முடியும் அப்படின்னு அப்படியே ஃபாலோ பண்ணி வந்துகிட்டே இருக்குது. மாடுக்கு இதுக்கப்புறம் போகிறதுக்கு இடம் இல்லாததுனால இப்ப கொஞ்சம் தைரியமாயி மறுபடியும் இந்த நாயை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. அடுத்ததான் இங்க ஒரு பூமாவை பார்க்குறோம். ராத்திரி நேரத்துல இது ஒரு மான் சிலையை பார்த்து அது ஒரு உண்மையான மான் அப்படின்னு நினைச்சு அதை வேட்டையாடுறதுக்கு பாக்குது. கடைசியில உடஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது ஒரு பொய்யான மான். இங்க விழுந்தடிச்சு சண்டை போட்டுட்டு இருக்கிற ரெண்டு சுண்டலிகளை தான் பாக்குறோம். சுண்டலிகள் ஓடி ஒளியும் அப்படித்தான் பார்த்துருப்போம். ஆனா ரெண்டு சுண்டலிகள் சேர்ந்ததுன்னா அந்த இடமே அட்டகாசம் தான். நடு ரோடா இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சண்டை இன்னும் மும்முரமாயிடுச்சு. இதே மாதிரி தான் இந்த ஆடுகளும் ரோடா இருந்தாலும் பரவாயில்ல இன்னைக்கு முட்டி தீக்கிறது அப்படின்னு ரெண்டும் மோதல தொடங்கிடுச்சு.
ஆடுகளுக்கு கொம்பு முளைக்கிற நேரங்கள்ல நல்லா குறுகுறுன்னு வருமா, யாருக்கிட்டையாவது முட்டி மோதி சண்டை போடணும்னு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குற வெள்ளை மாடு ஏதோ வம்புக்கு ரெடி ஆகுற மாதிரி தான் தெரியுது. அதே நேரத்துல இந்த கருப்பு மாடு சந்திக்க ரெண்டும் சேர்ந்து முட்டி மோதி சண்டையை தொடங்கிடுச்சு. ஆடுகளுக்கு இருக்கிற அதே பழக்கம் தான் இந்த மாடுகளுக்கும். ஏதோ பொழுதுபோக்கு மாதிரி அப்பப்போ இந்த மாதிரி முட்டி மோதி சண்டை போட்டுக்கும். இதை பார்த்துட்டு இருந்த மூணாவதா ஒரு மாடு சமாதானப்படுத்தலாமா அப்படின்னு வேகமா ஓடி வருது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இத்தனை சிங்கங்கள் ஒரே இடத்துல இருக்கிறதுனால இந்த சிங்கங்களுக்கு ஒரு நேரம் கூட ஓய்வு இல்லை. இங்க வம்பு சண்டை இழுக்கிறதும் அந்த சண்டையை சமாதானப்படுத்துறதும் அப்படின்னு எல்லாமே ஓய்வு இல்லாம வேலை பார்த்துட்டு இருக்கு. ஒரே ஓட்டமும் சாட்டமுமா தான் இருக்கு. இதுவே ஒரு சிங்கமா இருந்தா அது பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டு இருக்கும். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல கங்காரு கிட்ட வம்புக்கு ரெடியா இருக்கிற ஒரு டாக் தான் பாக்குறோம். கங்காருக்கு இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். ஏதோ குத்துச்சண்டைக்கு தயாராகிற மாதிரி உடனே ரெடி ஆயிரும். இந்த டாகும் வட்ட வட்டமா அங்கங்க சுத்தி சுத்தி பார்க்க தான் செய்யுது. எந்த ஆங்கிள் போனாலும் திரும்ப திரும்ப குறுக்க தான் வந்து நிக்குது இந்த கங்காரு. அடுத்ததான் இங்க இவ்வளோ பெரிய ஆடு கிட்ட மல்லுக்கு ரெடியா நிக்கிற ஒரு பூனைக்குட்டியை தான் பாக்குறோம். பெரிய உருவத்தை பார்த்ததுக்கு அப்புறம் கூட பூனைக்குட்டிக்கு ஒரு துளி கூட பயம் இல்லை. அந்த இடத்த விட்டு நகராம அப்படியே நிக்குது. ஆடு ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்குள்ள பூனைக்குட்டிக்கு எவ்வளவு கோபம் வருது. இங்க இந்த வீடியோல தண்ணியில வாத்துக்கள் நீந்திட்டு இருக்கு. இதை பார்த்து ஒரு காண்டாமிருகம் பக்கத்துல போயிருக்கு. வாத்து பக்கத்துல வராத அப்படின்னு ரெண்டு தடவை பறந்து காட்டியிருக்கு. வந்து மேல கொத்திரக்கூடாது அப்படின்னு காண்டாமிருகமும் இதுக்கு மேல இங்க நிக்க வேண்டான்னு மெதுவா இடத்த காலி பண்ணிடுச்சு. வாத்து பாக்குறதுக்கு சாதுவா இருந்தாலும் கொஞ்சம் கோபக்கார பறவை தான். எங்க இந்த வீடியோல ஒரு புலி நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருக்கு. இதை பார்த்த இன்னொரு புலி மெதுவா பக்கத்துல வருது. இதுக்கு இந்த அளவுக்கு பதுங்கி பதுங்கி வருதுன்னு தெரியல. அதோட தூக்கம் கலைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற நல்ல எண்ணம் தான். இவ்வளவு பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் அது தூக்கம் கலைஞ்சு எந்திரிச்சிருக்கு. திடீர்னு இப்படி பக்கத்துல வந்து நின்னா எப்படி இருக்கும், பயமுறுத்துறதுக்குனே வந்து நிப்பியா அப்படின்னு கேட்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷனை கொடுத்துருக்கு. நம்ம ஃப்ரெண்டு தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாகி அமைதியாயிருக்கு. இங்க ரோட்ல ஒரு பாம்பு ஊந்து போறதை பார்த்ததும் இந்த மூணு குருவிகளும் ஒன்னா சேர்ந்துருக்கு. வளைஞ்சு வளைஞ்சு வேகமா ஓடுதே, இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுல அவ்வளோ ஆர்வம் போல. விடவே மாட்டேன்னு விடாப்புடியா மூணு துரத்திட்டு தான் இருக்குது.